Grill chicken லவ்வரா நீங்க? அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக தான். உங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு இந்த வீடியோவை கட்டாயமா பாருங்க. நான் உங்க ரியாஸ், நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்று ஒரு தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சில நேரங்கள்ல உணவு சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது இதை மறந்துட்டு வேற ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். திடீர்னு தீர வாசனை அடிக்கும். என்னடா அப்படின்ட்டு அவசர அவசரமா ஓடி போய் பார்த்தா உணவு கருகி போயிருக்கும். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த உணவையும் இறக்கிடுவோம். இந்த மாதிரி அரைகுறையா வெந்து கருகின உணவுகளை நம்மள பல பேர் என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பா சாப்பிட்டு இருப்போம். இந்த மாதிரி கேட்டகரியில தான் நாம அதிகமா விரும்பி சாப்பிடக்கூடிய grilled chicken, barbecue chicken, toasted bread, உருளைக்கிழங்கு சிப்ஸ், பிஸ்கெட் இந்த மாதிரி அதிக நேரம் சமைக்கப்பட்ட உணவுகளும் வருது. இந்த மாதிரி கருகி போன ஓவர் குக்குடான உணவுகளை அதிகமா நீங்க சாப்பிடுறதுனால புற்றுநோய் ஏற்படுறதுக்கான டேஞ்சர் இருக்கிறதா இங்கிலாந்தை சேர்ந்த புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் எச்சரிக்குது. இந்த பாதிப்பு அக்ரிலாமைடு அப்படின்ற ஆசிடால தான் ஏற்படுது. இது என்னன்னா மாவுச்சத்து நிறைந்த உணவுப் பொருளை தான் அக்ரிலாமைடு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பொருளை நீண்ட நேரம் நீங்க சமைக்கிறதுனால உருவாகக்கூடிய ஆசிட் தான். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா baking, barbecuing, toasting, grilling, frying இந்த மாதிரி வெவ்வேறு வகையில ஒரு உணவை நீங்க அதிக நேரம் சமைக்கிறதுனால இந்த ஆசிட் உருவாகலாம். அது மட்டும் இல்லாம பிஸ்கெட், காஃபி இந்த மாதிரி உணவுகள்லையும் இந்த அக்ரிலாமைடு அமிலத்தோட இருப்பை கண்டறியலாம். இப்ப நான் சொன்ன இந்த மாதிரியான உணவுகளை எப்பயாச்சும் நீங்க சாப்பிடுறதுனால பெருசா உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இல்ல. ஆனா இதை நீங்க ரெகுலரா அடிக்கடி சாப்பிடுறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. இளம் வயதுல பல ஆண்டுகளா இந்த மாதிரி வெவ்வேறு வகையில இருக்கக்கூடிய கருகிய உணவுகளை சாப்பிடுறவங்களுக்கு அக்ரிலாமைடு அவங்களுடைய உடல்ல அதிகமா ஊடுருவுது. இது அவங்களுடைய நரம்பு மண்டலத்துல கலந்து புற்றுநோய் ஏற்படுறதுக்கான சான்சஸ் அதிகரிக்குது அப்படின்ட்டும் ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.